ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நவாப்பழ ஜாம் எப்படி செய்கிறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து நவாப்பழம் மரம் இருக்குது அப்படின்றனால எங்களுக்கு வந்து நிறையாவே நவாப்பழம் கிடைக்கிது. அவங்க வந்து டெய்லியுமே அவங்களால சாப்பிட முடியல அப்படின்றனால நவாப்பழ ஜாம் செய்யலாம் அப்படின்றதுக்காக என்னோடய பசங்க வந்து கேட்டாங்க. அதுக்காக வந்து நான் செய்கிறேன். எப்படி செய்கிறது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். நவாப்பழத்தை வந்து இந்த கொட்டை தனியாக, அந்த சதையை தனியாக நம்ம எடுத்துக்கிறணும். இந்த கொட்டையை தனியாக பிரித்து எடுத்துட்டு அதை வந்து நம்ம வேக வச்சு தான் நம்ம ஜாம் செய்ய போகிறோம். கடையில் வந்து எவ்வளவோ நாள் ஸ்டாக் வச்ச ஜாமெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். இந்த மாதிரி வீட்டிலையே எந்த ஒரு மிக்சிங்கும் இல்லாமல் ஹெல்த்தியான ஜாமாக நம்ம செஞ்சு இன்றைக்கி பசங்களுக்கு வந்து கொடுக்கலாம். என்னோடய பசங்க வந்து அதை வந்து எடுத்துகிட்ருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க நவாப்பழ ஜாம் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கும் இந்த மாதிரி நவாப்பழம் கிடச்சிச்சின்னா நீங்களும் உங்களோட வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நவாப்பழத்தில் சதை தனியாக, அந்த விதை தனியாக பிரித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு கிடச்சது அப்படின்னா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கொட்டை எவ்வளோ இது இருக்குதுன்னு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி தனித்தனியாக வந்து பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம வெல்லம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். வெல்லம் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது தான். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லத்தை வந்து நான் நல்லா தட்டி பொடிசாக வந்து சீவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சீச்சி எடுத்து வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களால் தட்டி எடுக்கிறதுனால எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெல்லத்தை உங்களுக்கு நாட்டு சர்க்கரை வேணுனாலும் நாட்டு சர்க்கரை கலந்துக்கோங்க. இந்த மாதிரி வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வெல்லம் மட்டும் போதும். இப்போ இதை வந்து நம்ம வெல்லை பாகாக வந்து நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை வந்து சேர்த்து நம்ம பாகு மாதிரி வெள்ளைப்பாகு மாதிரி காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கிடலாம்.
அங்கிட்டு போடா.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை வந்து கிண்ணத்தில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன்.
அம்மா, இந்த அந்த ஸ்டாண்டில் கொடுத்துக்குவாம்மா.
நீங்கள் வந்து ஜீனி சேர்க்குறத விட இந்த மாதிரி வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி சேர்த்திங்க அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு கலரும் கொடுக்கும்.
வேணாம், அவ்வளோதான். அம்மா, நல்லா இருக்கும்மா. ஸ்டாப் பண்ணல. ஆஃப் பண்ணு.
அதையும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஆஃப் பண்ணவா? அதை ஆஃப் பண்ணக்கூடாதுடா.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துட்டு அதை வந்து நீங்கள் வந்து பாகு ரெடி பண்ணுற மாதிரி, இதுக்கு கம்பி பதம் அதெல்லாம் வந்து தேவையில்லை.
ஸ்டாப் பண்ணுறேன்.
நீங்கள் சும்மா தண்ணி ஊற்றி நார்மலாக எப்பயும் போல் காய்ச்சிற மாதிரி வெள்ளை பாகு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒன் சைடு வந்து வெள்ளை பாகு ரெடி ஆகட்டும் அப்படின்ட்டு இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த நவாப்பழம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து ஸ்டவ்வில் வச்சு நம்ம வந்து அதை வேக வைக்கணும்.
ஆஃப் பண்ணவா?
தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது வந்து நல்லா மசிஞ்சு வந்தாலே போதும். நல்லா குழஞ்சி வரணும்.
ஒரு இந்த பக்கம் ஒரு வெயிட் இருக்கு.
அப்போ தான் நம்மளுக்கு வந்து அது வந்து நவாப்பழம் வந்து அந்த ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் நல்லா வேக வச்சு கொழைய மசிச்சு வேக வச்சிடலாம்.
எப்படிம்மா அப்படி பண்ற?
இந்த பழம் எவ்வளோ பழமாக கிடைச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் காய் ரொம்ப காய் சேர்க்குறத விட ரொம்ப கொஞ்சம் கனிஞ்ச மாதிரி இருக்க பழமாக சேர்த்தோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் ஜூமில் காமிக்கவா? தள்ளுங்க தள்ளுங்க.
அது வேகிறதும் கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா அதை வந்து வேக வைக்கிறேன். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை.
இது பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகு ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து சர்க்கரை பாகு ரெடி ஆனதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடலாம். அடியில் வந்து கொஞ்சம் மண் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இருக்கும் நம்மளுக்கு. அதனால் வந்து பாகை நல்லா காய்ச்சிட்டு அதை தனியாக அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வெள்ளை பாகு வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், அடியில் எவ்வளோ இது மண்ணெல்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். அதுக்காக தான் வந்து நம்ம வெள்ளை பாகு வந்து காய்ச்சி வடிகட்டுறது ரொம்பவே நல்லது. அதில் மண் இதெல்லாம் அதிகமாகவே இருக்கும்.
ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்திருக்குன்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
விழுந்துடாதுல.
நவாப்பழத்தை ஃபுல்லாகவே நல்லா மசிஞ்சு வரணும். இந்த பழம் வந்து இருக்கவே இருக்கிறதே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா நவாப்பழத்தை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
ஒரு நிமிஷம் ஆன் பண்ணிட்டேன்.
Carries the branches, leaves, flowers and fruits.
நல்லா கரண்டி வ கரண்டி வச்சோ மத்து வச்சோ இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்ருங்க.
The leaves prepare food for the plant.
நம்ம இந்த மாதிரி மசிச்சு விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அதிக அளவில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த நவாப்பழ சாறு வந்து கிடைக்கும்.
The fruit, the flower changes into
நம்மளுக்கு வந்து
கொஞ்சம்
fruit.
ஜாமும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும்.
ஜூமிங்கில் காட்டுறேன்.
போதுங்களாடா?
இந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க.
அம்மா போதும்மா, போதும்.
ஃபில்ட்ரு பண்ணிடலாமா?
சரி வா, கடைக்கு போகலாம்.
ஃபில்ட்ரு பண்ணணும்னா கடைக்கு போகலாமா?
இப்போ பசங்க வந்து இதை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருப்பாங்க.
அப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி எதில் தடவி
ஃபில்ட்ரு பண்ணி வெல்லத்தை காய்ச்சி இது பண்ணி எடுக்கணும்.
இது வந்து நம்ம ப்ரெட்டு இந்த இதில் சப்பாத்தி இதுக்கெல்லாம் வந்து என்னோடய பசங்க வந்து தொட்டு சாப்பிட்டாங்க.
ஓ, இன்னும் ஃபில்ட்ரு பண்ணணுமா?
ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ப்ரெட்டில் இது பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு.
ஆமால்ல, ஃபில்ட்ரு பண்ணி அந்த தண்ணியெல்லாம் ஒரு இதில் வடித்து.
நம்ம கடைகளில் போய் எவ்வளவோ நாள் செ முன்னாடி செஞ்ச ஜாமெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்ருப்போம்.
ஆமாம்மா, அம்மா வத்திர போதுமா.
நம்ம வீட்டிலேயே வந்து ரொம்ப ஈஸியான முறையில் வந்து நம்ம ஜாம் செய்யலாம். இதையே வந்து நம்ம ஃப்ரூட்ஸையும் வச்சு இதே மெத்தடில் வந்து செஞ்சோன்னா நம்மளுக்கு ஜாம் வந்து கிடைக்கும்.
வடிக்கிறதையும் எடுக்கணும்.
இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு.
போதும், ஆஃப் பண்ணு.
உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்கன்னாலே எந்த அளவுக்கு மசிஞ்சு வந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
மாமா தப்பு தப்பாக வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆன்
இப்போ இந்த நவாப்பழத்தையும் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
வீடியோ ஆன்.
நல்லா இந்த மாதிரி ஜல்லடை, அப்படி இல்லை உங்கள்கிட்ட இந்த மாதிரி வடிகட்டி இல்லை அப்படின்னா ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. ஒயிட் கிளாத்தில் இந்த சாறை வந்து போட்டு நல்லா புழிஞ்சி எடுத்துக்கோங்க. நான் என்கிட்ட இந்த மாதிரி வடிகட்டி இருக்குது, அதில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறேன்.
ஒரே லெவலில் வச்சு எடுற, எதுக்குடா ஆட்டி ஆட்டி எடுத்துக்கிட்டு இருக்க?
நல்லா அந்த சக்கையை தனியாக பிரித்து எடுத்துடலாம்.
தெரியுதாடா?
இந்த அரிசிட்டப்பா தெரியுது.
தெரியாம இங்கிட்டு நகட்டு.
நான் வந்து இதே மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க நவாப்பழம் ஃபுல்லையுமே இந்த மாதிரி நம்ம
இதை நகட்டுற கேமராவை அதை எதுக்குடா நான்
ஏம்மா அப்போ அப்புறம் அந்த இந்த கிண்ணத்துல பாதி இது தெரியாதுமா.
வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம அந்தந்த சீசனில் என்னென்ன பழம் கிடைக்குதோ அந்த டைமில் செஞ்சுக்கிட்டால் தான் நவாப்பழ சீசன்
பைத்தியம் மாதிரி பாதி தெரிஞ்சு பாதி தெரியாம அடுப்ப.
இந்த இதில் காமி அடியில் இந்த சாறை.
இப்போ இருக்குது அப்படின்றனால நான் வந்து இதை வந்து செய்கிறேன். அதனால நம்மளுக்கு எப்போ நம்மளுக்கு விலை கம்மியாக நம்மளுக்கு அந்த சீசன் டைமில் அந்த பழம் கிடைக்குதோ அப்போ வந்து இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது.
அந்தந்த டேஸ்ட்டை நம்ம பார்த்துக்கலாம் இல்லையா, அதுக்காக தான் சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது.
போதும், ஆஃப் பண்ணு. அப்புறம் ஃபுல்லாக எடுத்துட்டு பண்ணு.
இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இதை வந்து ட்ரை பண்ணுறேன்.
வச்சிட்டியா? ஆன் பண்ணிட்டியா?
இருந்தாலும் ரொம்பவே நல்லாவே இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ சாறு வந்து எனக்கு கிடச்சிருக்கு, நவாப்பழ சாறு.
ஷூட்டிங் ஆக்ஷன்.
இது பார்த்திங்கன்னா இது வந்து சக்கை.
சக்க போட்டு போட்டு ராஜாடா.
இந்த சக்கையை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இது வந்து யூஸ் ஆகாது. இதை வந்து நம்ம வேஸ்ட்டு தான், அதை வந்து கீழே போட்டுடலாம்.
இதான்
இப்போ வந்து நம்ம இதை வந்து திரும்பியும் நம்ம அடுப்பில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளை பாகையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கிண்டணும், அது நல்லா கெட்டி ஆகணும். நம்மளுக்கு தெரியும் ஜாம் பதம் வர்ற அளவுக்கு நம்ம இதை வந்து கலந்து கொடுத்துட்டே இருக்கணும்.
தெரியுதா?
ம்
இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளை பாகை வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்
நல்லா கெட்டி ஆகிற வரை நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
பாருங்கள். எங்கள் அம்மா இதுதான் நவாப்பழ ஜாம்.
நவாப்பழம் ஜாம்.
இப்போ வந்து சர்க்கரை ப அப்போ அதில் காய்ச்சிரோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதான் இது.
இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து சர்க்கரை பாகு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாகை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை பால் அப்படியே கலக்கிக்கிட்டே இருக்கணுமா.
கண்டிப்பாக உங்களுக்கும் நவாப்பழம் கிடச்சது அப்படின்னா உங்களோட வீட்லேயும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய பசங்க எப்படா ஜாம் ரெடி ஆகும் நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அவங்களும் இடையில இடையில என் கூட ஒரு சில வேலைகள் வந்து வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட்டாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சர்க்கரை பாகு வந்து சேர்த்துக்கலாம்.
அம்மா, அந்த சக்கரை தண்ணியை குடிக்கலாமா?
அம்மா நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான்மா அதை ஊற்றணும்.
நவாப்பழமே நம்மளுக்கு வந்து இனிப்பாக தான் இருக்கும். நவாப்பழ ஃப்ளேவர் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
அம்மா, அந்த அந்த தண்ணியை ஊற்று குடிக்கலாமா?
அதில் ஜாம் ரெடி பண்ணோன்னா இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அம்மா, எனக்கு
நல்லா கெட்டியாகணும். இப்போ ரொம்பவே தண்ணியாக இருக்குது.
கொஞ்சம் கொடு.
இது வந்து ஒரு கால் மணி நேரம் ஆகும்.
இன்னும் கொஞ்சம் கையில ஊத்து.
நம்ம கைவிடாமல் கலந்து விட்டோம் அப்படின்னா நல்லா நம்மளுக்கு வந்து கெட்டியாயிரும். என்னோடய பசங்க வந்து இப்போயே அம்மா எனக்கு எப்படி
ஊத்துமானா?
ஏய் போதும்,
இருக்குன்னு காமி காமி அப்படின்னு சொல்லி
ப்ளீஸ் ப்ளீஸ்
இந்த கரண்டியில் மோக்க முடியாது, ஓட்ட வழியாக வடிஞ்சிடும்.
அவங்க வந்து டேஸ்ட்டு பார்க்குறாங்க. பக்கத்துலேயே இருந்து எனக்கு காமிமா
ப்ளீஸ்.
போதும், ஆஃப் பண்ணிடு.
அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க.
அப்புறம் கெட்டியானதுக்கப்புறம்
அம்மா, கொஞ்சம் குடுமா, கொஞ்சம் குடுமா, கொஞ்சம் கொஞ்சம்.
ஏன்னா பசங்களுக்கு பொதுவாகவே ஜாம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
விடு.
இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. இன்னுமே இது இன்னும் கெட்டி பதமாக வரணும். நம்மளுக்கு தெரியும் இல்லையா ஜாம் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. அந்த ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு நம்ம அதை வந்து நல்லா கிண்டி எடுத்து வச்சுக்கிடலாம்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மாதிரி கசக்குது ஃப்ரெண்ட்ஸ்,
இது வந்து ஆறுச்சு அப்படின்னா இன்னுமே நம்மளுக்கு வந்து இன்னும் கெட்டியாகும்.
சரிங்களா?
இப்போ நான் வந்து இதை ரெடி பண்ணிவிட்டு என்னோடய பசங்க வந்து அந்த நைட்டு ப்ரெட்டு இருந்தனால அதில் சாப்பிட்டாங்க.
இதெல்லாரும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மீதியை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டேன்.
அடிப்புள்ளி அடிப்புள்ளி.
ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணவும் ரொம்பவே கெட்டியாகி நம்ம கடையிலலாம் கிசான் ஜாம் எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி இருந்தது. உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் உங்களோட வீட்டில் கண்டிப்பாக இந்த நவாப்பழ ஜாம் வந்து செஞ்சு பாருங்கள்.
கிண்ணத்தில் ஊற்றுறா தண்ணி
இப்போ வந்து நவாப்பழ சீசன் தான், கண்டிப்பாக நம்ம செய்யலாம்.
வீடியோ என்ன ஸ்டாப் பண்ணல,
நீங்களும் உங்களோட வீட்டில் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அப்படியே காமி. தெரியுதா?
இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது.
நன்றாகவே தெரியுது.
இப்போ இதை வந்து நாங்கள் ஆறவும் ப்ரெட்டில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்றதை நீங்கள் பாருங்கள்.
ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. இதை நான் செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் தான் ஜாம் இப்படி தான் செய்யணுமா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
கூட நான் இரு.
இதே மாதிரி ஒரு நாளைக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி கிசான் ஜாம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அதையும் செஞ்சேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து நான்
ஆஃப் பண்ணுமா?
இரு.
வீடியோவாக கொடுக்குறேன். இது நவாப்பழ ஜாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியும் கூட. இதில் வேறு எதுவுமே நம்ம வந்து சேர்க்கலை, வெல்லம் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா ப்ரெட்டில் வந்து நான் இது பண்ணி பசங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்
எடுக்கிறியா?
எடுத்துட்டு தாம்மா இருக்கேன்.
பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சாப்பிட்டு பாரு தெரியும்.
Low battery two percent.
நான் வந்து இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதில் போய் பாருங்கள். Okay friends, bye.
of பண்ணு.